ஏய் மகா, சூப்பரா இருக்கு, செம்ம லுக்கு போ. நம்ம சாரி பிசினஸ்க்கு ஏத்த இடம். ஆன்லைன்ல போடுறதுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். ஏய் சூப்பரா இருக்குடி, செம்ம லுக்கு போ. ஆனா வாடகை ரொம்ப அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். வாடகை பத்தி எதுவும் சொன்னாங்களா, கேட்டியா? வாடகை பத்தி எல்லாம் கேட்கல, விளம்பரம் பார்த்தனா சரி நமக்கு இப்போதைக்கு கண்டிப்பா ஒரு ஆபீஸ் தேவை, அதான் கேட்டு பார்த்தேன் போன்ல, வாங்க பேசிக்கலாம்னாரு. வாடகை பத்தி எல்லாம் தெரியாது, எப்படி பார்த்தாலும் ஒரு 10-12,000 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். வாவ், அங்கெல்லாம் நின்னு ஷார்ட்ஸ் எடுத்து இன்ஸ்டால போட்டோம் ஏன் செம்ம வைரல் ஆகும்டி. சூப்பரா இருக்கு, ஆபீஸ் மாதிரியே இருக்குடி. ஆமா பத்தியா, செம லுக்கா இருக்கு. இதுல என்ன அப்படியே புடவைய கையில போட்டுட்டு சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தெண்டல் அடிக்க, இப்படி ஷார்ட்ஸ்ல போட்டோன்னு வையேன், சாரி பிசினஸ் சூப்பரா போகும். ஏய் இந்த ஒரு ரூம் தானடி, கூட ஒரு ரூம் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்பப்ப நம்ம டயர்ட் ஆகும்போது ஏசி போட்டு கொஞ்சம் தூங்கலாம்ல. ஏ லூசு, நம்ம சாரி பிசினஸ்க்காக அந்த கடையை பார்த்திருக்கோமே தவிர உனக்கு தூங்கி எந்திரிக்கிறதுக்காக இல்ல. ஒரு ரூம் இருக்குன்னாங்க, ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குன்னு. அதை நம்ம ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். துணியெல்லாம் அங்க வச்சுக்கலாம்ல. செம்மையா இருக்குடி, ஏசிக்கெல்லாம் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. Super super. ஆனா நீ சொல்ற மாதிரி 12,000 10,000 இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இந்த வாடகை எப்படியும் கூடுதலா தான் இருக்கும். ரொம்ப கூடுதலா இருந்தா நம்ம எப்படி கொடுக்கறதுக்கு? ஏய் சத்தம் போடாதீங்கப்பா, அந்த வரார் பாரு, அவர் தான் இந்த கடை ஓனர் நினைக்கிறேன்.
போன்ல என்கிட்ட பேசினது நீங்க தானே?
ஆமா சார், நான் தான் ஃபோன் பண்ணேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே, பாருங்கம்மா, இந்த ஒரு ஹால் மாதிரி வரும். ஆபீஸ் ஒர்க் நாங்க பண்ணிருக்கோம். ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. இது ஏற்கனவே ஒருத்தவங்க ஆல்ரெடி கேட்டிருந்தாங்கோ. அட்வான்ஸ் போடுறேன், நாங்க வரவே இல்லை. ஃபோன் பண்ணா அட்டன் பண்ணலே. அதுக்காக தான் சரி வேற யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு. அப்படியே யாரும் வரலன்னு அடைச்சு போட்டிருக்க முடியாது இல்லையம்மா.
சார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஷாப்பு. அட்வான்ஸ் வாடகை எவ்வளவு சொன்னீங்கன்னா இன்னைக்கே கொஞ்சம் அட்வான்ஸ் போட்டுட்டு போயிருவோம்.
அட்வான்ஸ் 1 லேக் வாங்குது. வாடகை 20,000 வேணுமா? அங்கெல்லாம் 25,000 கொடுக்குறாங்க. நம்ம மனசாட்சிப்படி 20,000 போதும்.
அப்படிங்கப்பா, 1 லட்ச ரூபா அட்வான்ஸும் 20,000 வாடகையா? எப்போ இது ரொம்ப அதிகம்ல, கொஞ்சம் குறைச்சு சொல்லலாம்ல. கடை அவ்வளவுதான் போல, இந்த கடையில என்ன வேற கடை பாத்துக்கிறது. இவ்வளவு வாடகைலாம் கொடுக்க முடியுமா? சார் வாடகை ரொம்ப அதிகமா இருக்கு சார், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்களேன். நாங்க ஆன்லைன் பிசினஸ் தான் பண்றோம், அதனால எப்பவுமே எங்க ஆளே வந்து இருக்க போறது இல்ல, எல்லாமே ஆன்லைன் ட்ரேடிங் தான். அதான் சார் கொஞ்சம் கம்மி பண்ணுங்களேன்.
இங்க பாருங்கம்மா, நீங்க ஆன்லைன்லயே கடை எடுத்தாலும் சரி, ஆஃப்லைன்லயே கடையிலே எடுத்தாலும் சரி, 20,000 வாடகை. அங்கெல்லாம் பாருங்கோ, 25,000 ரூபாய் வாடகை கேக்குறாங்கோ. நான் அப்படி இல்லை, மனசாட்சி படி 20,000 தான் கேக்குறேன். லேக் 1 லேக்ல வேணா அட்வான்ஸ் கம்மி பண்ணிக்கலாம். 75,000 கொடுங்க. பட் வாடகை கம்மி பண்ண போறது இல்லை. எனக்கு வேணுமா, மெயின் ஏரியா வேற.
ஓகே சார், அட்வான்ஸே லெஸ் பண்ணீங்களே. இப்போதைக்கு நாங்கள் ஒரு 25,000 கொடுக்குறோம். ஒரு 1 வீக்ல மீதியை பே பண்ணிருக்கோம்.
ஏய் இந்தடி மட்டன் சூப்பு, நல்ல வெள்ளாட்டு கறி தெரியுமா? அப்பா காலையிலே போய் வாங்கிட்டு வந்து பிள்ளைக்கு சூப்பை வச்சு கொடு அப்படின்னு. சூடா இருக்கு, பெப்பர்லாம் தூக்கலா போட்டிருக்கேன், சாப்பிடு. சளி கிளி இருந்தா இறங்கும். இந்த கிளைமேட்டுக்கு சளி கிளி பிடிக்காம இருக்கணும். இருக்கட்டுமா, ஒரு 12 மணி போல சாப்பிடுங்கண்ணே. இப்ப தானே டிஃபன் சாப்பிட்டேன், அதுக்குள்ளேயா? கொஞ்ச நேரம் ஆகட்டுமே. எனக்கு என்ன, உங்க அப்பா வச்சு தர சொன்னாங்க, நான் வச்சு தந்தாச்சு. குடிக்கிறதும் குடிக்காத உன் விருப்பம். அப்புறம் இந்த பூமாரியை கட்டி கொடுத்த இடம் நல்ல வசதியோ. மாமியாக்காரி கையிலயும் கழுத்துலயும் போட்டிருக்கத பார்த்தாலே கிலோ கணக்குல தரும் போல இருக்கே. பையன் எப்படி? அம்மா என்ன வேலைக்கு போறான்? ஆமாம்மா, நல்ல வசதி தாங்க. வசதி வாய்ப்புக்கு என்ன குறவா? அவரு நல்லா படிச்சிருக்காரு, வேலைக்கு எதுவும் போகல, ஏதோ கோர்ஸ் படிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாம இன்னும் அப்பா பிசினஸ் அவர் தான் பார்க்க போறாங்கன்னு வேற இவர் தான் சொன்னாரு. நல்ல இடம், பையன் நல்ல குணம். பத்திய துளசி, அந்த சோடா புட்டிக்கு இவ்வளோ பெரிய இடத்துல அமைஞ்சிருக்கு. எல்லாம் அனுபவிக்கிறதுக்கும் குடுப்பனைன்னு வேணும். சரி சரி, தங்கச்சி இருக்காள, அதான் தங்கச்சி தங்கச்சின்னு பாடுவிய பொன்னி, அவ எப்படி வீட்டுல எல்லாம் சேர்த்துக்கிட்டாங்களா? அவங்க வீட்டுல இருந்து எதுவும் பேசுனாங்களா? இல்லம்மா, அவங்க அம்மா கோயில்ல பாக்கும்போது பேசிக்கிடுவாங்க போல, அவங்க அப்பா பேச மாட்டாருன்னு சொன்னா. மத்தபடி இன்னும் யாரும் ஒன்னும் சேரல. அவளும் பாவம், அவளுக்கும் அவங்க வீட்டுக்கு போகணும் வைக்கணும்னு ஆசை இருக்கும். அதான் இங்க வாடி, வாரத்துக்கு ஒருக்கையாவது வா வைன்னு சொன்னேன், வரேன் இருக்கா. இங்க பாருமா, அவ வருவா என்ன பாக்க. அவ வர நேரம் ஒரு மாதிரி இந்த ஜாடை பேசுறது குத்தி பேசுறது அப்படி எதுவும் செய்யாதீங்க என்ன. அவளை பார்த்தா உங்களுக்கு என்ன அப்படி ஜாடை பேச தோணுதோ தெரியல. நீங்க வேணா பாருங்கம்மா, இன்னும் 2-3 மாசத்துல பொண்ணு வீட்டுல அவங்க அப்பாவும் பேசதான் போறாரு. இந்த ஏன்னா என் கொழுந்தனாருக்கு இன்னும் வயல் வேலைக்கெல்லாம் போக போறது இல்ல. அவருக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பார்த்து வச்சிருக்கு. ஏதோ 50-60 லட்சம் கேட்டாங்க போல. மாமா குறைச்செடுத்து பேசி வச்சிருக்காரு. மீதிய லோன் போட்டு அவருக்கு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா ஓபன் பண்ணி கொடுக்கலான்னு பிளான் போட்டிருக்கு. என்னது பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா? 50 லட்சம் 60 லட்சம் கொடுத்து அப்படி வச்சு கொடுக்கலன்னு இப்ப என்ன அவசியம்? அவன் தான் ஏதோ வேலைக்கு பார்த்துட்டு தானே இருக்கான். வேற என்னடி, உன் மாமனாட்ட சொல்லு, தேவையில்லாம பைசா எல்லாம் வேஸ்ட் பண்ணாதேன்னு. அவன் வேலை பார்த்துட்டு தானே இருக்கான், வேலை பார்க்காம இருந்தா சரி. அது மட்டும் இல்ல, அவனுக்கு 50 லட்சம் 60 லட்சம் கொடுத்து கடை வாங்கி கொடுத்தோன்னு வையேன், தலை கௌரவம் தலைக்கு மேல ஏறிடும். எப்பவும் நம்ம மாப்பிள்ளை தான் மேல இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மத்தவங்க. ஏம்மா இப்படி இருக்க? அவனும் பாவம் தானே. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. என்ன படிக்கலைனாலும் எவ்வளவு அறிவு இருக்கு தெரியுமா? சும்மா இருங்கம்மா, அப்பெல்லாம் பேசாதீங்க. எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைங்க மொத.
எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க. நம்ம மாப்பிள்ளை முத இடத்துல இருக்குன்னு ஆசைப்படுதேன், அவ்வளவுதான். வேற என்ன? ஒன்னி ஆனா இருக்கியே, உன்ன மாதிரி ஒரு கீக்கி அந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அழகான வீடை கட்டி போட்டுக்கிட்டு அதை இழுத்து மூடிக்கிட்டு இந்த ஒட்டு புறையில எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிச்சிட்டு இருக்கீங்களே, ஒன்ன சொல்லணும். உன்னை உன் இடத்துல வேற எவ்வளவு இருந்தா போன ஒரு வாரத்திலே தனியா எடுத்துட்டு ஓடி இருப்பா. நீ அங்கேயே இருந்து கும்மி கொட்டிட்டு இருக்க. இங்க பாரு, இன்னும் குழந்தை குட்டி நானாவது உனக்குன்னு வீடு இருக்குல்ல, அங்க போய் நீங்க மூணும் தனியா இருங்க. அதை விட்டுட்டு மறுபடியும் கூட்டத்தோடி தான் கும்மி அடிப்பேன்னு நினைச்சா நான் ஒன்னும் சொல்ல முடியாது. ஷோ, இந்த அலாரம் வேற. மணி 6 தானே ஆகுது. ஒரு அரை மணி நேரம் கூட தூங்கலாம். டயர்டா இருக்கு உடம்பே.
என்ன 6 மணிக்கே துளசி எழுந்திரிச்சிட்டா போல? என்ன ஒரு அதிசயம். இல்ல நம்ம தான் எந்திரிச்சு அவளை எழுப்புவோம். சரி துளசி, ஒரு 7 மணிக்கு எழுப்பி விட்றேனா?
மாரி மாரி எந்திக்கலையா? மணி 9 ஆகுது, தூங்கிட்டு இருக்க. கடைக்கு போக வேண்டாம், எந்திரிப்பா.
மணி 9 ஆயிட்டா? ஷோ, கடைக்கு வேற போகணுமே. இந்த துளசிட்டு சொன்னேமா சீக்கிரம் எழுப்பி விடுன்னு. பாருங்க அவார்டு எந்திரிச்சு போயிட்டா. அவளை எங்கம்மா?
டேய் என்னடா, நேற்று துளசிக்கு வளகாப்பு முடிஞ்சு அவ வீட்டுல இருப்பா. இந்நேரம் துளசியை தேடினா எப்படி வருவா? எந்திரிடா, மணி 9 ஆயிட்டுல. துளசி ஞாபகத்திலே இருக்க. என்ன என்ன செய்ய, தினமும் நம்ம கூட ஒரு ஆள் இருந்துகிட்டு திடீர்னு வெளியூர் போனா அவங்கள நம்ம தேட மாட்டோம். போ, போய் கிளம்பு, டைம் ஆச்சு.
ஐயோ ஆமா, வளகாப்பு முடிஞ்சிருச்சு. ஷோ, ஞாபகமே இல்லம்மா. ஐயோ சரி சரிம்மா, நான் கிளம்புறேன்.
மாரி கிளம்புது இருக்கட்டு, சாயந்தரம் சீக்கிரம் வந்துருன்னு. துளசிக்கு துணிமணி எல்லாம் அப்படியே இருக்கு, எல்லாம் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அவளுக்கு முக்கியமானது மட்டும் பொண்ணிய கொடுத்து விட்டுருக்கா, மீதி எல்லாம் இங்கதான் இருக்கு. மாத்திரை வேற மறந்து வச்சுட்டா போல. அதான் சாயந்தரம் விட்டுட்டு கொடுக்கணும். சீக்கிரம் வந்துரு, வழக்கம் போல 9 மணிக்கும் 10 மணிக்கும் வராத. என்ன அத்தை கேட்டா என்ன சொல்றதுக்கு? அவங்க வேணுக்குனே ஏதாவது சண்டை பிடிக்கிறதுக்காகவே பேசுவாங்க. என்ன சொல்ல நீங்களே சொல்லி தந்துருங்க. அப்புறம் நான் ஒண்ணு சொல்ல நீங்க ஒண்ணு சொல்ல வீண் பிரச்சனை வரும்.
பவி, நீ அம்மாட்ட எதுவும் பேச வேண்டாம், நான் பேசிக்கிறேன். அப்படி உன் அம்மா உன்ட்ட கேட்டாலும் ஆமாத்த எனக்கு உடம்பு முடியல, அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லு, சரியா?
நம்புற மாதிரியா இருக்கு. பட்டு புடவை நகையெல்லாம் போட்டுட்டா ஹாஸ்பிட்டல் போறேன்னு கேட்பாங்க.
அதெல்லாம் நம்புவாங்க, நான் சொல்ற விதத்துல சொல்றேன், நீ பேசாம இருந்தா போதும். அப்பாட, பவிமா வரேன்னு சொல்லிட்டா. ஒரு வாரம் ஆச்சு சிரிச்சு பேசியே. இன்னைக்கு எப்படியாவது வெளியே கூட்டிட்டு போய் அவ கோவத்தெல்லாம் தணிச்சு ஜாலி மூட்ல மாத்தி கூட்டிட்டு வரணும். பவி கிட்ட பேசி கோவத்தெல்லாம் சரி பண்ணி இன்னைக்கு நைட்டு நமக்கு சிவராத்திரியா தான் இருக்கணும். சிவராத்திரி.
எப்பா கல்யாணம் ஆனாலும் ஆச்சு, பொண்டாட்டியும் சமாளிக்க முடியல, அம்மாவையும் சமாளிக்க முடியல. அந்த காலத்துல எல்லாம் ஒரே வீட்டுல 5 குடும்பம் 6 குடும்பமா இருப்பாங்களாம். அப்ப அவங்க நிலைமையெல்லாம்.
என்னங்க அத்தையை கூப்பிடுங்க. நீங்க பாட்டு அங்க போய் சிரிச்சிட்டு இருக்கீங்க. டைம் ஆகுதுல்ல, இப்ப போனாதானே சீக்கிரம் வர முடியும். அப்புறம் அத்தைக்கு நைட் ஏதாவது சாப்பாடு ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்துடலாம். பிறகு இன்னைக்கு காலையில ஃபுல்லா ஊர் சுத்திட்டான்னு சொல்லி கோவத்துல எல்லா வேலையும் என் தலையில நைட்டு அடிக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க.
சரிம்மா, அம்மாக்கும் வாங்கிட்டு வந்துருவோம். நீ ஃபுல்லா நீ எந்த வேலையும் பார்க்க கூடாது, ரெஸ்ட் சரியா? நாளைக்கும் உனக்கு ரெஸ்டா தான் இருக்கும்.
என்ன சீவி சிங்காரிச்சு நிக்க, எங்கேயோ போகுதுன்னு நினைக்கேன். என்ன எங்க போறாங்க முன்னக்கூட்டியே சொல்லுவாங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும் கிளம்பி நிக்காங்க. இன்னும் வாயை திறந்து ஒரு வார்த்தை மட்டும் சொல்லல. பெரிய கைகாரியா தான் இருப்பா. என்னங்க அத்தை வந்துட்டாங்க, சொல்லுங்க. என்னடா காலையில சீவி சிங்காரிச்சு நிக்கீங்க? என்ன காலையில உருளிய போதுக்கு கிளம்பியாச்சோ?
இல்லம்மா, பவிக்கு 2 நாளா உடம்பு முடியல, உங்களுக்கு தெரியும்ல. பாவம் படுத்த படுக்கையா இருந்தால, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ஊசி போட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பி இருக்கோமா.
என்னது ஆஸ்பத்திரி போய் ஊசி போட போறியா? அவளை பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே. பட்டு புடவை என்ன நகை என்ன எல்லாம் போட்டுட்டு ஈன்ட்டு நிக்க.
இல்லம்மா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே பக்கத்துல கோயில் இருக்குல்ல, கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுலாமா, அதான் சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா கோயில் குளம் போறது மாதிரியும் தெரியல, ஆஸ்பத்திரி போய் ஊசி போடுற மாதிரியும் தெரியல, வேற ஏதோ ஊர் சுத்திட்டு வர மாதிரிலாம் இருக்கு. எங்கடா போற? உண்மையை சொல்லியே என்ன?
இல்லம்மா, ஆஸ்பத்திரிக்கு தான் போறோம். வர வழியில கோயில்ல போய் அப்படியே ஒரு அர்ச்சனையை கொடுத்துட்டு வரலாமே அப்படின்னு நம்ம கிளம்புவோம். வேற எங்கேயும் போகல.
அப்படியா, ஹாஸ்பிட்டல் தான் போறீங்களா? அப்ப சரி நின்னு நானும் வரேன். எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. சுகர் வேற 2 3 நாள் டெஸ்ட் பண்ணல. அதான் சுகரை டெஸ்ட் பண்ணிட்டு கோயிலுக்கு தானே, நானும் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, போய் சாமி கும்பிட்டு 3 நாள் வந்துடலாம். நான் தான் சொன்னேன்ல, உங்க அம்மா எது சொன்னாலும் அதுக்கு ஏதாவது ஒண்ணு பேசுவாங்கன்னு. இப்ப எப்படி சமாளிக்க போறீங்க?
அம்மா, நாங்க கார்ல போகலமா, பைக்ல தான் போறோம். காரு ஏதோ ஹெட்லைட் போயிருக்குன்னு சர்வீஸ் கொடுக்க ஆள் வர சொல்லியிருக்கேன். இப்ப வந்து எடுத்துட்டு போயிருவாங்கம்மா. நாங்க பைக்ல தான் போறோம். நாங்க பைக்ல போகும்போது நீங்க எப்படி எங்க கூட வர முடியும்?
டேய், ஹாஸ்பிட்டல் ஒண்ணு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஒண்ணு இல்லையே. இந்தா நம்ம ஊர்ல இருந்து நடக்கிற தூரம் தானே, 3 பேரும் நடந்தே போவோம் இல்லையா? மொத அவளை கொண்டு விட்டுட்டு வா, ரெண்டாவது நான் வரேன்.
ஐயோ, எப்படி சொன்னாலும் அம்மா மடக்குத, என்ன செய்ய? என்னைக்கு வெளியே கூட்டிட்டு போய் ஹோட்டலுக்கு படம் பார்க்கன்னு கூட்டிட்டு போய் ஜாலியா இருந்துட்டு வரலான்னு பார்த்தா அம்மா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல?
உங்களுக்கு இது கொஞ்சம் ஓவரா தெரியல. ஒரு சின்ன ஜிசாச்ச கல்யாணம் ஆகி அவங்க எங்க போயிருக்காங்க எங்க வந்திருக்காங்க, சரி ஒரு கோயிலுக்கு தானே போக ஆசைப்படுறாங்க, ரெண்டு பேர் போயிட்டு வரட்டுமே உங்களுக்கு இருக்குதா? எங்க போனா நானும் வரேன் நானும் வரேன் நானும் வரேன்னா, சே உங்களை மாதிரி நான் பார்த்ததே இல்ல ஆளை.
ஏய் என்னடி வாய் ரொம்ப தான் நீளுது, ஏத்து பேசலாம் ஆரம்பிச்சிருக்க. உனக்கு ரொம்ப குளிரிட்டு போச்சுன்னு நினைக்கேன். ஒண்ணு இல்லாததுல கொண்டு வீட்டுல வச்சா அது இப்படிதான் ஏதோ சொல்லுவாங்க. எதையோ குளிப்பாட்டி வீட்டுல வச்சாலும் அது அதோ குணத்தான் காமிக்கணும், அந்த மாதிரி இருக்கு. நீ ஒன்னும் கொடைக்கானலுக்கோ காஷ்மீருக்கோ குத்தாலத்துக்கு ஒண்ணும் போகலையே. அங்க வர என்ன சொன்னதுக்கு? கோயிலுக்கு போறீங்க, ஆஸ்பத்திரி போறீங்க, அவ்வளவு தானே. கோயிலுக்கு வரங்கிறது தப்பு இல்லையே. ஆமா, கோயிலுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொன்னதுக்கே வாரங்கிக்கிங்க. இதுல குத்தாலத்துக்கும் கொடைக்கானலுக்கு போனா வரமாட்டேங்களா என்ன? நானும் இவ்வளவு நாள் பேசாம பொறுத்து பொறுத்து போனா அதுக்கு எந்த இதுவும் இல்ல. பொறுத்தே போக கூடாது இந்த காலத்துல. பதிலுக்கு பதில் பேசுறவங்களுக்கு தான் மதிப்பு. இந்தா மூத்தவங்க நேத்து வந்தாங்களே, எனக்கு அதை வச்சு கொடுங்க இதை வச்சு கொடுங்கன்னு சொன்னோன்னே ஒத்த பேச்சு பேசுனீங்களா, உடனே கிச்சன்ல போய் எல்லாம் செஞ்சு கையில முதல்ல தட்டுல போட்டு கொடுத்துட்டு போறீங்க. பிள்ளைக்கு பாத்ரூம் போயிருக்குன்னு சொல்லுவாங்க, நீ ஏன் கழுவி விடுன்னு சொல்றதுக்கு உங்க வாய் இருக்கா? நீங்க போய் செய்யறீங்க. அதான் பேசுறவங்களுக்கு என்னைக்குமே மதிப்பு. நம்மள மாதிரி வாயை மூட்டே இருந்தோம்னு வைங்களேன், இப்படிதான் சம்பட்டி கேட்பீங்க.
ஐயோ, சண்டை ஆரம்பிச்சிட்டு போல இருக்க. பவி, அவசரப்பட்டுட்டியே பவி.
ஏய் என்ன பொண்டாட்டி ஸ்க்ரூ கொடுத்து பாத்துக்கிட்டு இருக்கியா நீ? அவளை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. அவளுக்கு செஞ்சேன்னா அவளுக்காக ஒண்ணும் செய்யல, என் வாரிசு, இந்த குடும்பத்து வாரிசு அவ வயித்துல இருக்கிறதுக்காக மட்டும்தான் அவளுக்கு செஞ்சு கொடுத்தேன். இல்லாட்டா அவளுக்கு நான் ஒரு கப்பு தண்ணி மோந்து கொடுத்துருப்பேன். கேளு பாண்டிட்ட, இங்க இருக்கிறத வர அவ என்ன செஞ்சா நான் என்ன செஞ்சேன்னு பெரிய இவளாட்டம் பேசுற. அவ என்ன பேசினாலும் என்னை எதிர்த்து பேசுனது இல்ல. எனக்கு நான் ஒரு வார்த்தை சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு இருப்பாளே தவிர வீட்டுல போய் உன் புருஷன் ஆடுவாளே தவிர ஏன்டா எதிர்த்து பேச மாட்டா. அது தெரியுமா? நீ வந்து ஆக 4-5 மாசம் தான் ஆகுது, ஏத்து ஏத்து பேசுத, பணத்தை திருடுத, சண்டை போடுத. சே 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 சே, உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததே இல்ல. அவளுக்கு செய்யறேன் செய்யறேன்னு சொல்றியே, அவ இந்த குடும்பத்து வாரிசை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் செஞ்சேன். நீ சுமந்துட்டு வா, அவனுக்கும் செய்யும். பாருங்க அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு உங்களுக்கு புரியுதா என்ன? உங்களுக்கு எங்க புரியும்? உங்க அம்மா எது சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. அதே நான் சிம்பிளா ஏதாவது சொன்னா கூட அதை டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங் எடுப்பீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாது. நான் செவனே தானே இருந்தேன். கோயிலுக்கு வா, குளத்துக்கு வா, ஆஸ்பத்திரிக்கு வான்னு கூப்பிட்டது நீங்க. கூப்பிட்டுட்டு உங்க அம்மா பேசுறதான் கேட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. எங்கிட்டும் நான் வரல, நீங்களே போங்க. இனி என்ன எங்கேயும் கூப்பிடாதீங்க. எனக்கு எங்கேயும் வரதுக்கு கொடுப்பனை இல்ல. இந்த வீட்லயே கடைசி வரை நான் சாகணும், அதான் உங்க அம்மாவோட எண்ணம். என்னடா வா பிறந்த மாதிரி வாயை பிறந்துட்டு இருக்க? உன் பொண்டாட்டி சொல்றதான் கேட்டு சந்தோஷப்பட்டு புடிச்சு போய் நிக்கியோ? அவளுக்கு செவிலே நாலு போடுறத விட்டுக்கிட்டு வாயை பிறந்துட்டு நிக்கான்.